காமம் பொறுக்கி சனியை காமம் பண்ணாமல குழந்தை பெற்றுக்கிட்ட நீ பாத்ரூமில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு தெரியும், அழுமூஞ்சி பெரிய இவ 18+ வந்து பண்ணீங்க, ஜெயிலில் கிஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க வார்த்தைகளை வந்து இப்போ லைவில் வந்து நம்மளுக்கு பார்க்கும் போதே வந்து பதட்டமாகிற மாதிரி வந்து Sandra, விஜய் பார்வதி அண்ட் கம்ருதீன் இவங்க 3 பேரும் வந்து அந்த இடத்துல பேசிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. இந்த இடத்துல வந்து ஒரு சில விஷயங்கள் நடந்தது, அது என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்த ஒரு விஷயம் எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, எல்லாருமே காருக்குள்ளே உட்காந்துட்டாங்க. நம்ம விக்கல் விக்ரம் வந்து பார்வதியையும் கம்ருதீனையும் பார்த்து ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணுறாரு, என்ன இங்கேயும் வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அப்போது Sandra வந்து என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, ஆமாம் ரொமான்ஸ் பண்ணி தானே இங்கே சர்வே பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்த வந்து சொன்ன உடனே அவங்களுக்கு வந்து கோவம் வந்துடுது. அப்போது லைட்டாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. Sandra என்ன டோர் பக்கத்தில் போய் ஜாலியாக உட்காந்துட்டு இருக்கீங்க, இப்போ என்ன பிளான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அடுத்த பிளான் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பேச ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா கம்ருதீன் வந்து சொல்கிறாரு, பிக் பாஸில் இருக்கிற எல்லா சீசனையும் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இப்போ என்னத்தை உருவி விடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க Sandra வந்துட்டு சொல்கிறாங்க, பார்த்துட்டு நான் வந்தேன் அப்படின்னா அது என்னோட அறிவு, உனக்கு அறிவு இருந்திருந்தால் நீ பார்த்துட்டு வர வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த இடத்துல தான் ஒரு வார்த்தையை விடுறாரு அவர், ஸ்கேம்ட்ரா அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டே வந்து சொல்ல, அப்போது அந்த இடத்துல உடனே இவங்களும் வார்த்தை விடுறாங்க, காமருதீன் அப்படின்னு சொல்ல, காமம் ஜாஸ்தி ஆயிடுச்சு வீட்டுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவருக்கு இன்னும் பயங்கரமாக வந்து சூடாயிடுச்சு. யாரோட கேரக்டர் இப்போ வெளியே வந்திருக்கு அப்படிங்கிறது இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி கம்ருதீன் வந்து சொல்ல, அதுக்கப்புறமா ரொம்ப பயமாக இருக்குது போல் அப்படிங்கிற மாதிரி கம்ருதீன் சொல்லிகிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் Sandra வந்து ஜெயிலில் வந்து நீங்கள் தான் கிஸ் பண்ணீங்களே அதை நான் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வராங்க. ஆமாம் நான் ஓப்பனாக பண்ணேன், எங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே அந்த இடத்துல வர ஆரம்பிச்சிட்டாங்க, விஜய் பார்வதியும் கம்ருதீனும். அதுக்கப்புறமா உங்களுக்கு தான் காமம் அதிகமாகிடுச்சுல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறமா கம்ருதீன் இருந்துட்டு உங்களுக்கு காமம் அதிகமாகிடுச்சுன்னா வெளியே போங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, அதுக்கப்புறமா Sandra இருந்துட்டு அப்படியே இவங்க பெரிய சின்ன குழந்தைங்க அப்படின்னு சொன்னோடனே, நாங்கள் குழந்தைங்க இல்லையே, நாங்கள் வந்து அடல்ட்ஸ் 25 29 இயர்ஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னோடனே Sandra இருந்துட்டு அப்போ போய் 18+ பண்ணுங்க போங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து சொல்ல, அதுக்கப்புறமா திரும்ப அவங்க இருந்துட்டு ஸ்கேம்ட்ரா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பார்வதி வந்து ஸ்கேம்ட்ரா அப்படின்னு சொல்கிற உடனே அவங்களுக்கு கோவம் வந்துட்டு Sandra இருந்துட்டு பொறுக்கி பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, அதுக்கப்புறம் திரும்பவும் காமருதீன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அது வந்து அப்படியே வந்து லென்த்தாக வந்து போகுது. அதுக்கப்புறமா விஜய் பார்வதி வந்து ஸ்கேம்ட்ரா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கமருதீனும் வந்து இவங்களோட கேரக்டர் இப்போ தெரிஞ்சிருச்சு, இவங்க மூஞ்சில் காரி துப்பணம் போல் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே Sandra கோவம் வந்துருச்சு, எங்கே துப்புடா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உடனே வந்து அவர் வந்துட்டு ஏய் நீ துப்புடி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி டீ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நீ யார்ரா அப்படின்னு கேட்கொன்னே அதுக்கப்புறமா ரெண்டு குழந்தைய பெற்றுட்டு எப்படி பேசுகிறாங்க பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து உனக்கு நான் 2 குழந்தை பெற்றா உனக்கு என்னடா, நீ வேணும்னா நீ பெற்றுக்கோ போ அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் நாங்கள் போய் பெற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்ல, அதுக்கப்புறமா கம்ருதீன் வந்து செருப்பு பிஞ்சிரும், செருப்பாலே அடிப்பேன் உன்னை, நீ யாரடி என்ன சொல்ல, அழுமூஞ்சப்பாரு, தூ ட்ராமா போடுறது யார், ஓரமாக ஏமாத்துற நாய் அப்படிங்கிற மாதிரிலாம் என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஏ யாரா அவ, போடி பெரிய இவ, ஆளு மூஞ்சப்பாரு, நீயே பொறுக்கி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் கேட்கும் போது வந்து செம ஷாக்கிங்காக இருந்தது. இவ்வளோ பெரிய ஒரு ஷோவில் ஏன் இப்படி பேசணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறமா Sandra இருந்துட்டு நீ பொறுக்கித்தனம் பண்ணிகிட்டு இருக்க இந்த வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொன்னோடனே அந்த இடத்துல கம்ருதீன் வந்து இன்னும் கோவம் வந்துட்டு ஆம்பளை இந்நேரத்துக்கு ஆம்பளை எவனா சொல்லியிருந்தான்னா தலை திரும்பி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, நாங்கள் லவ் பண்ணுறோம் என்ன வேணால் பண்ணுவோம், உனக்கு என்ன பிரச்சனை வந்தது அப்படின்னு சொல்ல, அதுக்கு Sandra இருந்துட்டு ஆமாம் நீங்கள் பாத்ரூமில் என்ன பண்ணீங்கன்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கம்ருதீன் வந்து நீங்கள் என்ன ரொமான்ஸ் பண்ணாமலா குழந்தை பெற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி யாரா அவ அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல எல்லாருமே அப்பயே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்டாப் பண்ணியிருக்கணும். பட் அந்த இடத்துல சபரி மட்டும் தான் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணிட்டு இருந்தார், என்னடா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து திரும்பவும் அந்த ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. லூஸு பைத்தியமாவ அப்படிங்கிற மாதிரி, ஆனால் உன்னான்னா வந்து பெட்ஷீட்டை தூக்கிட்டு வெளியே போயிடுவா, ஃப்ராடு, என்னை பெத்த தாயாவ, செருப்பில் அடிப்ப, வெள்ளை பண்ணி உள்ளே இருக்கிற ஃபுல்லாக ஆளுக்கு வெள்ளை பண்ணி அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. சனியா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் பார்வதி வந்து சொல்கிறாங்க, யார் ஃபர்ஸ்ட்டு ட்ரிகர் பண்ணா, யார் ட்ரிகர் பண்ணாங்க அப்படிங்கிறது கேளுங்க, தப்பு ரைட்டுக்குள்ளெல்லாம் வராதிங்க அப்படின்னு சொல்லி பார்வதி அந்த இடத்துல சொன்னது செம கடுப்பாக இருந்தது. ஏன்னா அந்த இடத்துல பார்வதி ஒரு வார்த்தையும் வந்து விடலை, அந்த இடத்துல வார்த்தை விடுற வரையும் தடுக்கல. அதுதான் வந்து பெரிய ஷாக்காக இருந்தது. ஏன்னா கம்ருதீன் மேலே ஒரு அக்கறை இருந்தால் அந்த இடத்துல வார்த்தை விடாத அப்படிங்கிறத சொல்லியிருக்கணும். பட் அந்த இடத்துல வந்து சொல்லாமல் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வார்த்தை விட்டாலும் நாம் கண்ட்ரோல் பண்ணுற ஒரு விஷயம் பார்வதி கிட்டே இருக்குது, அதை கம்ப்ளீட்டாக டீலில் விட்டாங்க. அவர் பேசிகிட்டே இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா கம்ருதீன் இருந்துட்டு நீங்கள் வந்து காமம் பண்ணாமல குழந்தை பெற்றீங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் சொல்ல, இவ யார் யார் எதுக்கு இவ யார் இவளுக்கு ரைட்ஸ் கொடுத்தது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் பார்வதி வந்து நான் வந்து இவகிட்ட போய் மனசார பேசினேன், நம்மளுக்குள்ளே நடந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ இங்கே வந்து இவளை நம்பி சொன்னதுக்கு எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டா, நம்மளை வச்சு இவ கேம் ஆடிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லி இப்போவும் அந்த ஒரு விஷயம் வந்து செம பரபரப்பாக வந்து போயிட்டுருக்கு. உண்மையிலேயே செம்ம டிஸ்டர்பிங்காக இருந்தது இவங்க பேசுகிறதெல்லாம் வந்து கேட்கும்போது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுச்சு இதை பற்றி அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். பட் கண்டிப்பாக வந்து ரெட் கார்டு ஒன்று அப்படின்னு கொடுக்கணும்னு இருந்திருந்தால் இது வரைக்கும் வந்து டிக்கெட் டு ஃபினாலே வீக்கில் யாருக்குமே ரெட் கார்டு இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி அவங்க கொடுக்கணும் அப்படியாவது பிளான் இருந்திருந்தால் அதுக்கான காரணங்கள் எல்லாத்தையும் அவங்க அள்ளி கொடுத்துட்டாங்க. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு ஷோவில் என்னென்ன வார்த்தைகள் பேசக்கூடாதோ எல்லா வார்த்தையும் வந்து பேசிட்டாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.